பொது இடங்களில் பிகினி ஆடைகளுக்கு தடை விதிக்கப்படுவதாகவும் பெண்கள் பிகினி அணியக்கூடாது என்றும் ஆண்களும் கட்டாய மேலாடை அணிய வேண்டும் என்றும் புதியதொரு உத்தரவை சிரியா அரசு பிறப்பித்திருக்கிறது. கடற்கரைகளில் குளிக்கச் செல்லும் பெண்கள் கட்டாயம் முழுநீள ஆடையை அணிந்து கொண்டு குளிக்கவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மேலாடை அணியும் போது கழுத்து தோள்பட்டை மூடப்பட்டிருப்பதையும் இடுப்புக்கு கீழே மூட்டு வரை மூடப்பட்டிருப்பதையும் ஆடை அணியும் போது அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. எனினும் தனியார் சொகுசு விடுதிகளில் அங்குள்ள கடற்கரையில் குளிக்கும் சுற்றுலா பயணிகளுக்கு மேற்கண்ட ஆடை கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளுக்கு விலக்களிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தொடர்பாக தான் தெரிவித்த சில கருத்துக்களுக்கு வருத்தம் தெரிவித்துக் கொள்வதாக டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க் கூறியிருக்கிறார். கடந்த வாரம் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பற்றி நான் கூறிய சில கருத்துக்களுக்காக நான் மனம் வருந்துகிறேன். அவை மிகவும் மோசமான கருத்துக்கள் என்று தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் எலான் மஸ்க் பதிவு செய்திருக்கிறார். தொழிலதிபரும் டெஸ்லா நிறுவனருமான எலான் மஸ்க் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இருவரும் கடந்த வாரம் பொதுவெளியில் பகிரங்கமாக கருத்து மோதலில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவுக்கு குடல் புழுக்களை கடத்தி வந்த சீன விஞ்ஞானியை எஃப் பி ஐ எனப்படும் புலனாய்வு போலீசார் கைது செய்தனர். அமெரிக்காவின் மிச்சிகன் பல்கலையில் ஓராண்டு ஆய்வு படிப்புக்காக சீனாவைச் சேர்ந்த ஹான் என்ற இளைஞர் அமெரிக்காவுக்கு சென்றார். மிச்சிகனில் டெட்ராய்ட் விமான நிலையம் வந்த இவரிடம் அமெரிக்காவுக்குள் அனுமதி பெற்று இறக்குமதி செய்ய வேண்டிய குடல் புழுக்கள் இருந்தன. பல்கலை ஆய்வகத்துக்கு பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இவர் சீனாவின் வூஹானில் உள்ள அறிவியல் பல்கலையில் ஆராய்ச்சி பட்டம் படித்தவர். மாணவர்களுக்கான ஜே ஒன் விசாவில் அமெரிக்காவுக்கு வந்தார். இவர் கடந்த ஆண்டு செப்டம்பர் முதல் இந்த ஆண்டு மார்ச் வரை இதுபோல் நான்கு மாதிரிகளை அமெரிக்காவுக்கு அனுப்பியதும் தெரிய வந்தது. அவரின் மொபைலை போலீசார் கைப்பற்றி பார்த்தபோது ஆவணங்கள் அழிக்கப்பட்டிருந்தன. இதேபோல் சில நாட்களுக்கு முன் வேளாண் பயிர்களில் கதிர்கருகல் நோயை ஏற்படுத்தி கடும் சேதத்தை விளைவிக்கும் பூஞ்சை கிருமியை எடுத்த இரு சீன விஞ்ஞானிகள் எஃப் பி ஐயினரால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தைவானின் கிழக்கு கடற்கரையில் இன்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் ஆறு தசம் நான்கு ஆக பதிவாகியது. இந்த நிலநடுக்கம் முப்பது தசம் ஒன்பது கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. இதனால் தைபே நகரில் கட்டிடங்கள் குலுங்கின. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் குறித்த உடனடி தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் தைவானில் சுனாமி ஏற்படும் அபாயம் உள்ளதாக கூறப்படுவதால் அப்பகுதி மக்கள் அச்சம் அடைந்துள்ளனர். தென்னாப்பிரிக்கா நாட்டில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட நாற்பத்தொன்பது பேர் பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்னாப்பிரிக்காவில் நிலவும் குளிர்ந்த வானிலையால் அந்நாட்டின் பல பகுதிகளில் கனமழை மற்றும் பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. கிழக்கு கேப் மாகாணத்தில் பெய்த கனமழையால் அங்குள்ள பல குடியிருப்பு பகுதிகள் வெள்ளக்காடாக மாறியுள்ளன. இந்நிலையில் இந்த வெள்ளத்தால் ஆறு பாடசாலை மாணவர்கள் உட்பட நாற்பத்தொன்பது பேர் பலியானதாக அம்மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பெய்த கனமழையால் அம்மாகாணத்தில் ஆற்றில் கடுமையான வெள்ளம் ஏற்பட்டு நேற்று குழந்தைகளுடன் வந்த பாடசாலை வாகனம் ஒன்று அடித்துச் செல்லப்பட்டது. இதில் பத்து பாடசாலை மாணவர்கள் மாயமான நிலையில் ஆறு பேரின் உடல்கள் தற்போது மீட்கப்பட்டுள்ளன. மேலும் நாலு மாணவர்களை தேடும் பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தென் ஆப்பிரிக்காவில் கிழக்கு பகுதியை தாக்கிய புயல் மற்றும் அதனைத் தொடர்ந்த கனமழையால் சுமார் நானூறுக்கும் மேற்பட்டோர் பலியானதாக கூறப்படுகிறது. மேலும் ஆயிரக்கணக்கானோர் தங்களது வீடுகளை இழந்ததும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.